அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நினைத்ததை வெற்றியடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அன்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனிவரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் புத்துணர்ச்சியோடும் இருப்போம் அன்பர்களே. நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியும். ஆகையால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் குறிக்கோளாக இருங்கள். மற்றவையெல்லாம் தானாகவே செயல்படும். நம் உடல் ஆரோக்கியமாக இருக்க முதலில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழ முயற்சியுங்கள். கதிரவன் எழுமுன் துயில் எழு நம் தேக நலனுக்காக. குறைந்த ஆகாரம், நிறைந்த நித்திரை, ஆரோக்கியமான தேகம் தெளிந்த நீரோடை. ஆகையால் அதிகாலையில் எழ முயற்சிப்போம். உற்சாகத்துடன் எழுந்திருங்கள். உடல் எடையும் உயரமும் சரிவர அமைந்தால்தான் அழகான உடல் அமைப்பு கிடைக்கும். அதற்கு நாம் காலையில் சில உடல் பயிற்சியும் செய்யலாம். அதாவது சூரிய ஒளி படும்படியாக மாடியில் சிறிது நேரம் நடந்தாலே போதுமானது. அடுத்து நீங்கள் சாப்பிடும் உணவில் ருசியோடு பசியும் இருக்க வேண்டும். மன ஆரோக்கியத்திற்கு நல்ல புத்தகங்கள் வாசியுங்கள். நல்ல இனிமையான இசையை கேளுங்கள். மனமிட்டு பேசுங்கள். குடும்பத்துடன் வெளியில் சென்று வாருங்கள். தெய்வீக நம்பிக்கை உடையவராக இருந்தால் கோயில் குளம் என்று சென்று வாருங்கள். குழந்தைகளோடு விளையாடலாம். எக்காரணத்துடனும் எதிர்மறையான எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களோடு இருங்கள். அதுவே உங்கள் மன ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ளும். நம் வாழ்க்கை இன்பமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முதலில் நாம் நேரத்தோடு தூங்கி நேரத்தோடு எழுந்திருக்க வேண்டும் அன்பர்களே. நாம் முதலில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம் கடமைகளை செய்ய வேண்டும். காலை எழுந்தாலே நம் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். தெளிவான சிந்தனை இருக்கும். அளவோடு சாப்பிட்டு நிறைய தண்ணீர் குடித்து தூங்கினால் நிறைவான தூக்கம் கிடைக்கும். காலையில் எழுந்தவுடன் ஒரு அரை மணி நேரம் யோகா பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்யலாம். இப்படி செய்து பாருங்கள், நோய் நம்மை எட்டி பார்க்காமல் இருக்கும். அடுத்து தூய்மையாக இருக்கணும். உடல் தூய்மையாக இருப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மன தூய்மையாக இருக்க வேண்டும். இளமையாக இருக்கும்போது இதையெல்லாம் சிந்தித்து செயல்பட்டால் முதுமையில் நமக்கு ஊன்றுகோலே தேவைப்படாது அன்பர்களே. குறைவாக சம்பாதித்தாலும் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து ஆரோக்கியமாக உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுத்து இனிவரும் குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்ப்போம். நாமும் ஆரோக்கியமாக இருப்போம்.
அன்பர்களே, நீங்களும் மகிழ்ச்சியாக இருங்கள். உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை விட்டு கொடுக்காமல் பேசுபவர்கள் யார் என்றால் உங்களை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் தான். தாய் மனம் குளிர்ந்தால் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் தூசி போல் மாறிவிடும். ஆகையால் குடும்பத்தை சமமாக எடுத்துச் செல்லுங்கள். அப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். குடும்பம் என்பது தெய்வீக ஆலயம். அந்த ஆலயத்தில் உள்ளவர்களை சமமாக பாருங்கள். யாருடைய மனமும் புண்படாமல் பார்த்து கொள்ளுங்கள் அன்பர்களே. ஓகே அன்பர்களே, இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.